அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோ விஜய் மாநாட்டை பற்றி தான். அவர் பேசிய அந்த கருத்துரையை பற்றி தான். ஏதாவது கருத்து இருந்துச்சா? கேட்டிங்களா? எல்லாரும் கேட்டிங்களா? கேட்காம இருக்க மாட்டீங்க. விஜய் பேச்சுன்னா கேட்டிருப்பீங்களே. ஏதாவது கருத்து ஞாபகத்தில் இருக்கா? இல்லை சிங்கம் புலி கரடி இது மட்டும் ஞாபகத்தில் இருக்கா? சிங்கம் வந்துச்சு, புலி வந்துச்சு, சிங்கலாவும் வந்துச்சு, கூட்டமாகவும் வந்துச்சுன்றாரு. ஒரு கட்சி தலைவராக அங்கே வரலையே. சினிமா வசனங்கள் மாதிரி என்னுடைய நானும் தான் விஜய்க்கு ரசிகர் தான். நானும் விஜயுடைய ரசிகர் தான். விஜய் படம்னா நிறையா பார்ப்பேன். கில்லி படம்லாம் கிட்டத்தட்ட ஒரு பத்து வாட்டை பார்த்தேன். ஒரு லாரி ஃபுல்லாக ஜனம் வரும், அடித்து எல்லாத்தையும் தும்சம் பண்ணிடுவார். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் படம். இதை விட தெலுங்கு படத்தில் இந்த மகேஷ் பாபு அந்த மாதிரி நிறையா நடிகர்கள் இருக்காங்க. அப்படி கண்டெய்னரை ஒரே அடி காலில் கவுந்து ஓடும். அவருக்கு ஓட்டு போடலாமான்னு கூட திடீர்னு எனக்கு நினப்பு வந்துடும். ஏன்னா இவர் ஒரு நூறு பேரை அடிக்கிறாரு. தெலுங்கு படத்துலலாம் ஐநூறு பேர் ஆயிரம் பேரை வீசுகிறாங்க அள்ளி கொத்து கொத்தாக கையில் அஞ்சஞ்சா பேரை பேரை தூக்கி போட்டாங்கன்னா அடுத்த தெருவில் போய் விழுறாங்க. அவருக்கு ஓட்டு போட்டுடலாமா? ஏன்னா நமக்கு தேவை சினிமாவில் எத்தனை பேரை அடிக்கிறாங்கன்னு தானே கணக்கு. சமுதாயத்துக்கு எதனா செஞ்சாங்களா? அதை நம்ம பார்க்க போகிறதில்ல. நம்ம ஒரு அரசியலுக்கு வரோம், ஒரு அரசியல் தலைவராக இருக்கிறோம், ஒரு கட்சியை எதிர்க்கிறோம். கட்சியெல்லாம் எதிருங்க, எதிர்ப்பாக எதிர்ப்பாக இருக்க வேண்டியது தான். கட்சியை குறை சொல்ல வேண்டியது தான். திமுகவை குறை சொல்கிறீங்க, திமுக எனக்கு பரம எதிரின்றீங்க. திமுக செஞ்ச ஒரு கெட்டதை ஏதாவது பட்டியலிடணும்ல, ஆதாரத்தோடு நீங்கள் வந்து பட்டியலிடணும்ல. மொட்டடின்னு ஊழல்னு சொன்னால் எல்லோரும் தான் சொல்லுவாங்க, ஊழல்னு சொல்லுவாங்க, லஞ்சம்னு சொல்லுவாங்க. ஒரு தலைவராக இருந்தால் கருத்தை எடுத்து சொல்லணும், காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. சினிமா டைலாக் மாதிரி அங்கே நின்று பேசிக்கிட்டு இருக்கக்கூடாது. அடுத்தாட்ட வரையில் வந்து வேணால் அனில் ரூத்தை கூட்டிகிட்டு வந்துடுங்க. அவர் பேக்ரவுண்டு மியூசிக் கொடுத்தாருன்னா உங்களுடைய டைலாக்கு பிரமாதமாக இருக்கும். விஜயகாந்தை பற்றி பேசுகிறீங்க, எம்ஜிஆரை பற்றிலாம் பேசுகிறீங்க. எம்ஜிஆர் என்னைக்காவது நீங்கள் அவருடைய பேச்சை கேட்டிருக்கீங்களா? என்னைக்காவது அவர் வந்து சினிமா டைலாக் மாதிரி மேடையில் பேசியிருக்காரா? பார்த்துருக்கீங்களா? நான் சிங்கம், நான் புலி, நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்னு ஏதாவது மேடையில் பேசியிருக்காரா? அவர் பாட்டே அவர் பாட மாட்டார். நீங்கள் எம்ஜிஆர் பாட்டை பாடுறீங்க. உங்கள் பாட்டு எதுவும் இல்லையா? சமூகத்துக்கு சொல்கிற மாதிரி எம்ஜிஆர் பாட்டு தான் கிடச்சிச்சா? உங்கள் பாட்டு பாடலாம்ல. ஏன் உச்சி மண்டையில் டர்ருங்குது, ஒன்றா நான் பார்த்தாலே கிர்ருங்குதுனாலாம் சொல்லலாம்ல. அதுக்கு எம்ஜிஆர் பாட்டை தான் எடுத்துக்கிறீங்க.
எம்ஜிஆரை துணைக்கு இழுத்துக்கிறீங்க, விஜயகாந்தை இழுத்துக்கிறீங்க. விஜயகாந்த் என்னைக்காவது மேடையில் இந்திய நாட்டில் மொத்தம் நாலு கோடி மக்கள், நாலு கோடி மக்களுக்கு ஆறு கோடி மருத்துவமனை தான் இருக்குது. இந்தியாவில் மொத்தம் மக்கள் தொகை முப்பது கோடி, நாற்பது கோடி போலீஸ் பாதுகாப்பு இருக்குது அப்படின்னு பேசியிருக்காரா வசனத்தில்? அவர்கிட்டலாம் எவ்வளோ ஒரு மக்கள் மேலே அன்பாக, எவ்வளோ அந்த மேடையில் நீங்கள் பேசையில் கேட்டிருக்கணும். நீங்கள் கேளுங்க இன்னொரு வாட்டி அவருடைய பாட்டு பா அவருடைய ஸ்பீச்செல்லாம், பழைய ஸ்பீச்செல்லாம் கேளுங்க. மக்கள் மீது அவ்வளோ அக்கறையோடு அவர் பேசுவார். உண்மையான அங்கே மூஞ்சில் தெரியும், அவர் முகத்தில் தெரியும், விஜய் விஜயகாந்துடைய முகத்தில் தெரியும் மக்கள் மீது உள்ள அக்கறை. அங்கே சினிமா மாதிரி அங்கே நின்றுக்கிட்டு ஏய் ம் ஆன்லாம் பேச மாட்டார். நீங்கள் அது மாதிரி என்னமோ இப்போ பேசுகிறீங்க, அப்படியே மிரட்டுற மாதிரி உருட்டுற மாதிரி சினிமா மாதிரியே பேசுகிறீங்க. என்ன ஒரு கட்சி தலைவர்னால் எப்படி பேசணும்? கருத்தை சொல்லணுங்க. ஆ சென்ட்ரல் கவர்மெண்ட் என்ன தப்பு பண்ணுது, பிஜேபி என்ன தவறு பண்ணுது ஆட்சியில், திமுக என்ன தவறு பண்ணுது, அதுக்கு அப்படி பட்டியலிடுங்க, எடுத்து சொல்லுங்க. மக்களுக்கு அப்போ தானே தெரியும், ஓஹோ இது இதெல்லாம் தப்பு பண்ணுறாங்க, இவர் ஆதாரத்தோடு காட்டுறாரு, பத்திரிக்கையை தூக்கி போடுறாரு, இந்த இங்கே இடத்துல இப்படி இருக்குது, அந்த இடத்துல அப்படி இருக்குன்னு. சீமானை விட நீங்கள் க சீமான் பார்த்தீங்களா, அள்ளி வீசுவார், அரசியல் கருத்தை அள்ளி வீசுவார். அவர் என்ன பண்ணாரோ அது ரெண்டாவது விஷயம். ஆனால் விஷயம் தெரிஞ்சு பேசுகிறார்ல, நம்மளும் விஷயம் தெரிஞ்சு பேசணும். விஷயம் தெரியாமல் எப்படி நம்ம ஒரு நாட்டை எப்படி வழி நடத்த முடியும், எப்படி பண்ண முடியும் சொல்லுங்கள்? ஒன்றும் பண்ண முடியாது. பேசுகிறீங்க, ஆனால் இது எதுவுமே ஒரு கோர்வையான அந்த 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 சினிமா பேச்சு கூட ஒரு கோர்வையாக இல்லையே. உங்களை நீங்களே உதைத்துறீங்க. அந்த தொகுதியில் நிற்கிறது விஜய், இந்த தொகுதியில் நிற்கிறது விஜய், அந்த தொகுதியில் நிற்கிறது விஜய், எல்லா தொகுதியிலையும் உங்களுக்காக ஓட்டு போடணும். சரி, ஒரு டி திருட்டு பையில நிறுத்திடுறீங்க, ஒரு பக்கா த தப்பு பண்ணுறவனை நிறுத்திடுறீங்க, உங்களுக்காக ஓட்டு போட்டுடலாமா? என்னங்க அது? என்ன இது? தப்பு பண்ணுறவனை ஒரு தொகுதியில் நிறுத்திட்டு விஜய் ஏன் மூஞ்சி காண்டி ஓட்டு போடுங்கன்னா எப்படி போடுவாங்க? நல்ல வேட்பாளரை நிறுத்துகிறேன், நம்பிக்கையான வேட்பாளரை உங்களுக்கு நிறுத்துகிறேன், உங்களுக்கு அவன் பணி செய்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு நம்பிக்கையான ஆளை நிறுத்துகிறேன் நான் உங்கள் தொகுதியில் அப்படின்னு வந்து வாக்குறுதி உங்களால் கொடுக்க முடியலையே. இல்லையா? அப்படி ஆட்கள் இல்லையா அவங்கள்ட்ட? அப்படி வாக்குறுதி கொடுங்க. படித்தவனாக நிறுத்துகிறேன், பண்புள்ளவனாக நிறுத்துகிறேன், சாதி மத வேறுபாடு இன்றி எல்லாம் அனைவருக்கும் எந்த சமத்துவத்தை வலியுறுத்தி செய்யக்கூடிய ஒரு நல்ல வேட்பாளரை நிறுத்துறேன், அந்த வாக்குறுதி கொடுங்க. எனக்காக ஓட்டு போடுங்க. உங்களுக்காக ஓட்டு போட்டு இங்கே எவன் எவனா திருட்டு பயலுக்கு ஓட்டு போட்டு அடி வாங்கி சாகணுமா? எதையாவது பேசுகிறாரு விஜய், பேசுகிறாரு, சினிமாவில் நடிச்சிருக்கிறாரு, நல்லா தான் நடிப்பார். ஆக்ஷன் மூவிலாம் பார்க்கலாம், நல்லா பண்ணுவார். தெலுங்கு படம் மாதிரியே இருக்கும், அருமையாக விறுவிறுப்பாக இருக்கும். இந்த லியோ படம் அது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அடித்து பிச்சு எடுப்பார். அதோட போ அவ்வளோதான். வேறு நம்ம பேசணும், சம கருத்தை சொல்லணும், வரணும் அப்படின்னாக்கா ஆட்சி ஆட்சிக்கு வரணும், அரசியலுக்கு வரணும்னா எதையாவது தெரிஞ்சிருக்கணும். எங்க எதையாவது தெரிஞ்சிருக்கணும். சின்ன பசங்களுக்கு பேசிட்டு கை தட்டிட்டு போகிற மாதிரியே போகிறீங்க. பெரிய பெரிய மேதைகள்லாம் உங்கள் பேச்சை கேட்பாங்க, படித்தவங்க கேட்பாங்க, பண்பாளர்கள் கேட்பாங்க. ஏதாவது உங்கள்கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிறலாமா? பெரியாரை பற்றி பேசுகிறாரு, பெரியார் வரலாறை கொஞ்சம் பேசுவாரா அப்படின்னு ஏக்கம் இருக்கும். அம்பேத்கரை பற்றி பேசுகிறாரு, அம்பேத்கர் வரலாறை பற்றி கொஞ்சம் பேசுவாரா அப்படின்னு ஏக்கம் இருக்கும். யார் யாரையோ பற்றிலாம் பெரிய சொல்கிறீங்க, பேர் மட்டும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு சொன்னால் பத்தாது, அவங்களுடைய விஷயத்தை எதையாவது சொல்லணும்ல. அம்பேத்கர் இதெல்லாம் செஞ்சார், அதே மாதிரி நானும் செய்வேன். பெரியார் இதெல்லாம் செஞ்சார் அப்படின்னு ஒரு நாலு கருத்தை சொல்லுங்கள், அதை நானும் செய்கிறேன். எம்ஜிஆர் இதெல்லாம் செஞ்சார், அதை நானும் செய்கிறேன். விஜயகாந்த் வாரி வாரி வழங்கியிருக்கிறாரு, நானும் செய்கிறேன். அடிப்படையாக ஒரு நம்ம வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னால் மக்களோட என்ன, மக்களுக்கு நம்ம என்ன பண்ணியிருக்கணும் நம்மளே யோசிக்க வேணாமா? சொல்லுங்கள். மக்களுக்கு நம்ம இதுக்கு முன்னே என்ன செஞ்சுருக்கோம்? எத்தனை வாட்ட மக்களுக்காக இறங்கி போராடி இருக்கோம்? ஒரு அட்லீஸ்ட் ஒரு பத்து வருஷம், ஒரு அஞ்சு வருஷம் வேண்டாம், ஒரு ரெண்டு வருஷம் மக்களுக்காக வேலை செஞ்சீங்களா? எடுத்தோடனே கட்சி ஆரம்பிச்சிடுறீங்க, எடுத்தோடனே வந்துடணும்னு நினைக்கிறீங்க. எப்படிங்க இதெல்லாம் எந்த முறையாகும் சொல்லுங்க? இதெல்லாம் எப்படின்னு தெரியல. ஏதோ வரீங்க, பேசுகிறீங்க, சினிமாவில் நடிக்கிறவங்கெல்லாம் வந்துடுறீங்க. எம்ஜிஆர் நடித்தார் வந்தாருன்னு. எம்ஜிஆர் நடிக்க மட்டுமா செஞ்சார்? அவர் தீக்கால இருந்தார், காங்கிரஸில் இருந்தார். மக்களுக்கு அவர் செஞ்ச உதவிகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லை, இன்னமும் சொல்லி காட்டுவாங்க. சினிமாவில் நடிக்கையிலே ஒரு மக்களுக்கு உதவி செஞ்சுக்கிட்டே தான் இருந்தார் அவர். அவருடைய சொந்த பணத்தில் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தார். அப்படி ஒன்றும் தெரியலையே. அவர் முப்பது நாற்பது வருடத்துக்கு பிறகு மக்கள் மனசில் இடம் பிடிச்சாருன்னா சும்மா கிடையாதுங்க. மக்கள்கிட்ட உதவியும் செஞ்சார் நிறையா. அதே மாதிரி அவர் அவர் வந்து சினிமா மேடைகள்லாம் அந்த மாதிரி பேசவே மாட்டார். மேடையிலலாம் அவர் வந்து இந்த மாதிரி சினிமா வசனம் மாதிரியோ அங்கிட்டு இங்கிட்டு நடந்துக்கிட்டோ அதை பண்ணிக்கிட்டு இதை பண்ணிக்கிட்டுலாம் பேச மாட்டார்.
அவர் என்ன பேசணுமோ அதை கரெக்டாக பேசுவார். சினிமாவெல்லாம் அங்கே மறந்துடுவார். நீங்கள் சினிமாவே தான் உங்கள் உடம்பெல்லாம் ஊறி போச்சு. அப்புறம் எப்படி ஆட்சி நடத்த முடியும், எப்படி ஆட்சிக்கு வர முடியும், எப்படி ஓட்டு வாங்கணும்னு நினைக்கிறீங்க? சரி, மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும், மக்களுக்கு தெரியும். மக்கள் தீர்ப்பு அளிப்பார்கள் நாளை. உங்களுக்கும் அது ஒரு பாடமாகவே அமையும். நன்றி, வாழ்த்துக்கள்.